முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாய் தங்கமயில் ஜுவல்லரி தமிழகமெங்கும்.
தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஐயப்பன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அண்ணன் பேராசிரியர் கருணாகரன், அண்ணி தங்கமணி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள்.
என்னுடைய கடைசி தம்பி ஐயப்பன். நாங்கள் இந்து வன்னியர் கல சத்திரியர் படையாச்சன் இந்த பகுதியில் சொல்லுவோம். சொந்த ஊர் வந்து ஜெயங்கொண்டம் பக்கத்தில் குருவாலப்பர் கோயில்னு சொந்த ஊர். தம்பியை பற்றி சொல்லணுன்னா அவர் வந்து சென்னையில் அண்ணா யூனிவர்சிட்டியில் பிடெக் ஐடி முடிச்சுட்டு எம்டெக் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஐடி பண்ணாருங்க. இப்போதைக்கு வந்து சேலத்தில் நாலேஜ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒரு இதில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாருங்க. சரிங்க.
மருமகள் எப்படி வேணும்?
நல்லா படித்த பணியில் உள்ள அல்லது பணிக்கு செல்ல விருப்பமுள்ள படித்த பெண்ணு வேணுங்க.
பெண்ணு
தம்பி வந்து ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவர். எந்த கெட்ட பழக்கங்களும் எதுவுமே கிடையாதுங்க. அது தான் சொல்ல.
சொல்லுங்கம்மா.
என்னோட ரெண்டாவது கொழுந்தனாருக்கு தான் பார்க்குறோம். இப்போ எங்கள் வீட்டில் மூணு பையன் மூணு பொண்ணு. நான் புகுந்த வீட்டில் எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. இவர் தான் லாஸ்ட் வரன்.
ரைட்.
அவங்க சொல்கிற மாதிரி நல்ல பழக்க வழக்கம் உண்டு, நல்ல பழக்க நல்ல குணம் உண்டு, இருக்குன்னு எதிர்பார்க்குறோம்.
நிச்சயமாம்மா, நிச்சயமாக நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பெண் ஐயப்பனுக்கு வந்து மனைவியை அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஓகே.
ஆர் ஐயப்பன், வயது நாற்பத்தி ஒன்று, பிடெக் எம்டெக் முடித்தவர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக சேலத்தில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்து பணிக்கு செல்ல விருப்பமுள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். ஐயப்பன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine six five two five three. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai யில் ஜனனி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero six seven five three zero. B E பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சாஃப்ட்வேர் என்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. ஜனனி நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஆனந்த அனுபவம் அரோமானே.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஒன்பது. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பது வயது முதல் முப்பத்தி நான்கு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் கொங்கு மண்டலத்தில் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் சூரிய நாராயணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஸ்ரீராமுலு, அம்மா கலை செல்வி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
கள்ளக்குறிச்சி.
சரி.
மகன் வந்து சென்னை எம்ஐடியில் ஏரோநாட்டிக்கல் முடிச்சிருந்தார் முதல்ல.
சரி.
அடுத்தது கோழிக்கோடு ஐஐஎம் காலேஜில் எம்பிஏ இப்போ முடிச்சுட்டு இப்போ சென்னையில் இருக்காருங்க.
சரி ஓகே. ஷிப்பிங் கம்பெனியில் அசிஸ்டன்ட் மேனேஜர் சரி, ரைட், ஓகே.
அசிஸ்டன்ட் மேனேஜர் இருக்காருங்க. கவரா நாயுடு.
சரி.
கவர நாயுடு இது
சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி போகணும்?
வேலைக்கு போகணும், பட்டதாரி பொண்ணாக இருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தணும்.
நிச்சயமாம்மா, நிறைய பெண்கள் நல்ல பெண்கள் இருக்கிறாங்க. அதில் ஒரு பெண் உங்கள் வீட்டு மருமகளாக வருவாங்க, அவ்வளோதான்.
சரி, சந்தோஷம்.
ஓகேயா? சூரிய நாராயணனுக்கு சிறந்த மனைவி அமையணும்னு வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
சூரிய நாராயணன் வயது இருபத்தி எட்டு, பிஇ எம்பிஏ முடித்தவர். அசிஸ்டன்ட் மேனேஜராக சென்னையில் பன்னாட்டு நிறுவனத்தில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சூரிய நாராயணன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero one six six eight six. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai நிகழ்ச்சியில் கிருஷ்ணபிரியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ரெண்டு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero five seven nine double six. B E பண்ணியிருக்கிறாங்க. தஞ்சாவூரில் சீனியர் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற, குறிப்பாக அரசு பணியில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. கிருஷ்ணபிரியா நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
சம்பா ரவை என்றாலே நம்ம மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
இன்று திருச்சி மெக்டொனால்ட்ஸ் ரோட் பிரீஸ் ரெசிடென்சியில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராஜபாளையத்தில் முதல் முறையாக பிரம்மாண்டமாய் தென்காசி ரோடு ஆனந்தா கார்டனில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை ஐந்து மணிக்கு திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்ற படப்பிடிப்பு. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.